இப்போ நம்ம ஏதாவது பழங்களை சாப்பிட்றோம், காய்களை சாப்பிட்றோம், கடித்து மெல்றோம். அப்போ வந்து அந்த பற்கள் வேலை செய்கிறத நம்ம கவனிக்கணும். அதை எங்கே நம்ம எப்போ ஒரு தா ஒரு பக்கமேவே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பக்கமாகவே சவிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து முகம் வந்து கோணலாயிரும். நீங்கள் ஒரு பக்கம் மட்டுமே, ஒரு பக்க தாடை வழியாகவே நீங்கள் வந்து ஒரு ஒரு பழம் சாப்பிட்றீங்க, கேரட்டு சாப்பிட்றீங்க, எல்லா உணவையும் எப்போவுமே ஒரு பக்கம்தான் சவிச்சு சாப்பிட்றீங்கன்னு வைங்க. ஒரு பக்கம்தான் கடித்து மென்று சவிச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னொரு பக்கத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை. நம்ம எப்படி இடக்கையை அதிகமாக பயன்படுத்துறது இல்லையோ, வலது வலது கை தானே அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதுபோல் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, காய் எதை சாப்பிட்டாலும் சரி ஒரு பக்கமாக தான் சாப்பிடுவாங்க. ஒரு பக்க தாடை பற்களை மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுனா இன்னொரு பக்கம் வந்து பலமிழந்து போயிடும், முகம் வந்து கோணலாக மாற ஆரம்பிச்சிடும். முக கோணல். அப்போ ரெண்டு பக்க தாடைகளையும் ரெண்டு பக்க பற்களையும் நம்ம ஒழுங்காக பயன்படுத்தணும். அதில் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த பற்களுக்கு வேலை கொடுத்தாச்சு, இப்போ இந்த பற்களுக்கு வேலை கொடுப்போம். அப்புறம் அது க பல்கு பற்கள்லேயே பார்த்திங்கன்னா அது பின்னாடி க பின்னாடி வரைக்கும் பற்கள் இருக்குது. அந்த பல்லுக்குள்ளே வாய்க்குள்ளே பார்த்தா கடைசி வரைக்கும் பற்கள் இருக்குது. எல்லா பல்லுக்கும் நம்ம வேலை கொடுக்குறோமா? அந்த கடைசியாக இருக்கிற அந்த கடவா பல்லு கூட நம்ம வேலை கொடுக்குறோமா? ஒரு தேங்காவை கடித்து சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது அந்த கடைசி இருக்கிற கடவா பற்கள் கூட நீங்கள் வேலை கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பற்களை அது ஒழுங்காக வேலை செய்யுதா, எல்லா பற்களுக்கும் வேலை கிடைக்குதா அப்படின்னு கவனிக்கணும். இதுதான் சாப்பிடும்போது நாம் கவனிக்க வேண்டிய வேலை. சாப்பிடும்போது பேசிக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்றாங்க, அது கரெக்டு தான். அப்போ சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாப்பிடும்போது நம்ம எப்படி சாப்பிடுகிறோம், அந்த பற்கள் எல்லா பற்களுக்கும் வேலை கிடைக்குதா, கடைசியில் இருக்கிற அந்த கடவால் ப பல்லு கூட இந்த கடித்து சாப்பிடுதா, கடிச்சு கடிக்கிற வேலைகளில் ஈடுபடுகிறதா அப்படின்னு எல்லா பற்களுக்கும் வேலை கொடுத்தா தான் எல்லா பற்களும் உறுதியாக இருக்கும். எல்லா பற்களும் உனக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லா பற்களுக்கும் வேலை கொடுங்க. அப்போ தான் அது உறுதியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், சீக்கிரம் விழாது. நம்ம வந்து எப்போ ஒரு பக்கம் அதை பற்றி கவனிக்கிறதே இல்லை. வாயில் போடுறோம், ச சவிச்சு சாப்பிட்றோம். ஆனால் எந்த ப எந்த பற்களுக்கு நம்ம வேலை கொடுத்தோம், எந்த தாடையை பயன்படுத்தணும், அடுத்து நம்ம சாப்பிடும்போது எந்த தாடையை பயன்படுத்தணும், இப்படி எந்த வித கவலையுமே இல்லாமல் சும்மா வாயில் போடுறோம், அவ்வளோதான். அந்த பற்கள் ஒழுங்காக வேலை. அது மாதிரி கைகளுக்கு வேலை கொடுக்கும்போதும் அப்படி தான். உடம்புக்கு நம்ம அப்படி தான் வேலை கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் வலது கைக்கு அதிகமாக வேலை கொடுக்குறது, இடது கைக்கு வேலை கொடுக்கறதே கிடையாது. இடது கையை கழுவுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறது. அப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் வலது கைக்கு வேலை கொடுக்குறீங்கன்னா இடது கைக்கும் கொஞ்ச நேரம் வேலை கொடுங்க. இட ஆனால் வலது கைக்கு சம சமமாக இடது கை வர முடியாது. வ இடது கை என்பது உதவி, வலது கை தான் பிரதானம்.
அதனால் வலது கைக்கு வேலை கொடுக்குற மாதிரியே இடது கைக்கு சமமாக வேலை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் தப்பாகவும் புரிஞ்சிக்கூடாது. இடது கை என்பது உதவி, வலது கை என்பது பிரதானம். ஒரு தலைவர் தலைவர் மாதிரி அவருக்கு உதவியாளராக தான் இடது கை இருக்கணும். அப்போ தான் வந்து அது ஒரு சரியான, அந்த ரெண்டு கையும் சமத்துவமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். எப்படி ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சமமாக இருக்க முடியாது. பெண்ணா தலைவி, ஆண்னா அவளுக்கு ஆணு, ஆண் என்பவன் பெண்ணுக்கு உதவியாளன். அப்போ தான் அது சமத்துவம். ரெண்டு பேருமே தலைமை பொறுப்பில் இருக்க முடியாது. தலைமைன்னா அது பெண். இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் என்றால் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், தலைமை தலைமை பண்பை இயல்பாக கொண்டவர்கள். அப்படி அப்படி இருக்கும்போது இயற்கை விதிமுறைப்படி இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் பெண்கள்னால் தலைமை, அதுக்கு ஆண்கள் உதவியாளர். ரெண்டு பேருமே தலைமை பொறுப்பு இருக்க முடியாது. ரெண்டு பேரும் அப்போ பெண் தலைவராக இருக்கிறவங்க நிறைய வேலை பார்ப்பாங்க, உதவியாளராக இருக்கிறவங்க கொஞ்சம் தான் வேலை பார்ப்பாங்க. அதுபோல் தான் வலது கை என்பது வலது கை என்பது எப்போதும் பார்த்திங்கன்னா நிறைய வேலை பார்க்கும். இடது கை, அதுக்காக இடது கைக்கு வேலையே கொடுக்காம விட்டுறக்கூடாது, சோம்பேறியாக விட்டுறக்கூடாது. அப்போ சோம்பேறி ஆகிடும். உதவி செய்ய வைக்கணும். உதவி செய்கிறது எப்படின்னு இடது கைக்கு சொல்லிக் கொடுக்கணும். வலது கைக்கு எப்படி உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இடதுக்கு இடது கைக்கு சொ சொல்லிக் கொடுக்கணும். அது மாதிரி தான் நம்ம உடம்பே எப்படி வேலை செய்யுது அதை கவனிக்கணும். நாம் வலது கால் எப்படி வேலை செய்யும், இடது கால் வேலை வேலை செய்கிறது எப்படி, எப்போவுமே இட வலது காலுக்கு அதிக வேலையா இடது காலுக்கு அதிக வேலையா, இதெல்லாம் கவனிக்கணும். அது மாதிரி நம்ம தாடை, நம்ம ஒரு உணவை கடித்து சாப்பிட்றோம், மென்று சாப்பிட்றோம் அப்படின்னா தாடைகளுக்கு வேலை கிடச்சிதா, கடைசியில் இருக்கிற அந்த பல்லுக்கு வேலை கொடுத்தோமா, வேலை கொடுத்தா தான் அது உறுதியாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். வேலையே கொடுக்கலன்னா வேலை கொடுக்காத அந்த பல்லு உனக்கு எதுக்கு, வேலையே கொடுக்க மாட்டேன்ற. சில ப கடைசியில் இருக்கிற கடவா பல்லுக்கு நீ வேலையே கொடுக்க மாட்டேன்ற, அப்படிப்பட்ட பல்லு உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக அது விழுந்துடும். பயன்படுத்தினா தான் அது பயன்படுத்துவதற்கு உனக்கு தேவை, தேவை இருந்தால் தான் அது உனக்கு இருக்கும். நீ பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா உனக்கு எதுக்கு பற்கள்? அதனால தான் நிறைய பேருக்கு பற்கள் ஏன் விழுந்து போகுதுன்னா, மக்கள் கடித்து மென்று சாப்பிட்றதே கிடையாது. எல்லாம் அவிச்சு வேக வச்சு இந்த சோறை பாருங்கள், அதை மென்று சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க சாப்பிட்ற எந்த உணவும் சரி மென்று சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. காய்கறிகளையே நல்லா வேக வச்சுறாங்க, பஞ்சு பஞ்சாக வேக வச்சிடுறாங்க. ஆக மென்று சாப்பிட வேண்டிய அவசியம், கடித்து சாப்பிட வேண்டிய அவசியம், அரைச்சி சாப்பிட வேண்டிய அவசியம் இன்றைக்கி பெரும்பாலான உணவுகள் இல்லை. அதனால தான் உங்களுக்கு மனிதர்களாகிய உங்களுக்கு பற்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லி எங்களால் சும்மா நம்ம வேலை இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் இருக்கிறோம், உங்கள் கூட இருக்கிறோம். வேலையே கொடுக்க மாட்டேன்றீங்க, எல்லாம் வேக வச்சு வேக வச்சு சாப்பிட்றீங்க, கடித்து அரைச்சி மென்று சாப்பிட்றதே கிடையாது. அதனால் உங்கள் கூட இருக்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி பற்கள்லாம் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி விழுந்துருது. பற்கள் விழுந்துறதுக்கு காரணம் தான், அதுக்கு வேலையே கொடுக்கல. வேலை இல்லாமல் நாங்கள் எதுக்கு இருக்கணும், எங்களுக்கு வேலை கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் தேவை அப்படின்னா நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம், நீங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம், உங்கள் வாழ்நாள் முழுதும் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் கடிச்சே சாப்பிட மாட்டேன்றீங்க, மென்றே சாப்பிட மாட்டேன்றீங்க, அரைச்சே சாப்பிட மாட்டேன்றீங்க, எல்லாத்தையும் வேக வச்சு பஞ்சு பஞ்சாக வேக வச்சு சாப்பிட்றீங்க, அப்போ எதுக்கு நாங்கள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பற்கள்லாம் விழுந்துருது.
அதனால் உடம்பு உடம்புக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கும்போது உடல் உறுப்புகளுக்கு வேலை கொடுக்கணும், சரிசமமாக வேலை கொடுக்கணும். அது மாதிரி பற்கள் இந்த பக்கம் வடது வலது பக்க தாடை பற்கள், இடது பக்க தாடை பற்கள், கடைசியில் இருக்கிற தாடை பற்கள் எல்லாத்துக்கும் நம்ம ஒழுங்காக வேலை கொடுக்குறோமா? அப்போ தான், அப்படி கொடுத்தா மட்டும்தான் அது ரொம்ப நாளைக்கு நமக்கு இருக்கும். இப்போ உடற்பயிற்சி செய்கிறோம், அந்த உடற்பயிற்சி அதுபோல் பற்களுக்கும் உடற்பயிற்சி என்னதுன்னா உணவு தான். கடித்து மென்று சாப்பிடுகிற ஜிம்மு போய் ஒர்க் அவுட் பண்ணால் உடம்பு உறுதியாக இருக்கும். பற்கள் உறுதியாக இருக்கணும்னா பற்களுக்கு இந்த காய்கறிகளை கடித்து சாப்பிட்டு மென்று சாப்பிட்டாலே போதும். தினம் தேங்காய் சாப்பிடுங்க, அதுக்கே செம உடற்பயிற்சி கிடைக்கும். நல்லா பேச்சை நல்லா உச்சரிக்கலாம். நல்ல வார்த்தைகளை உச்சரிக்கணும்னா தாடைகளுக்கு நல்லா பயிற்சி கொடுங்க. நல்லா தேங்காய் சாப்பிடுங்க, கேரட்டு சாப்பிடுங்க, ரெண்டு பக்கமும் சாப்பிடுங்க. இந்த பக்கம் வலது பக்க தாடை, இடது பக்க தாடை, இந்த ரெண்டு பக்கத்துக்கும் வேலை கொடுங்க. ஒரே டைமில் ரெண்டு பக்கமும் சாப்பிட முடியாது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு டைமில் ஒரு பக்கம், இன்னொரு ஒரு துண்டு தேங்காவை ஒரு பக்கம் கடித்து மென்று சாப்பிடுங்க, இன்னொரு துண்டு தேங்காவை இந்த ப இன்னொரு பக்கம் கடித்து சாப்பிடுங்க, இன்னொரு பக்கம் கடித்து மென்று சாப்பிடுங்க. இந்த மாதிரி கவனிக்கணும் நம்ம. அது ஒழுங்காக வேலை செய்தா, ஒழுங்காக வேலை கொடுக்குறோமான்னு கவனித்து அதுக்கு வேலை கொடுக்கும்போது அப்போ தான் அந்த பற்கள் உறுதியாக இருக்கும். நம்ம உடற்பயிற்சி பண்ணால் தான் உடம்பு உறுதியாக இருக்கும். அதுபோல் பற்களுக்கு எது பயிற்சின்னா காய்கறிகளை காய்கறிகளை கடித்து சாப்பிட்றது, தேங்காவை கடித்து சாப்பிட்றது, அதுதான் உண்மையான பயிற்சி. அதை ப அந்த ப இப்போ நம்ம வேக வச்சு வேக வச்சு சாப்பிட்றதுனால அதுக்கு பயிற்சியே கிடைக்கிறதில்ல. தேங்காய் சாப்பிட்றது, கேரட் சாப்பிட்றது பற்களுக்கு பற்கள் உறுதியாக இருக்கிறதுக்கு உதவும். பற்கள் உறுதியாக இருக்கும். கேரட்டு, வேறு என்ன பீட்ரூட்டு அல்லது வந்து அப்புறம் கடலைகள், எதெல்லாம் நம்ம கடித்து கடித்து சாப்பிட்றோமோ அது ரொம்ப நல்லது. இப்போ சோறை நல்லா மென்று சாப்பிடணுமா? ஆனால் அது வே வேக வச்சாச்சு, அதை மென்று சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு வரவே வராது. அப்போ அதுக்குள்ளே நிறைய பருப்பை வேக வச்சு முழுமையாக வேக வைக்காமல், பஞ்சு பஞ்சாக வேக வைக்காமல் பருப்பை வந்து விதை மாதிரி இருக்கணும். அந்த வேக விதை போன்று வேக வைத்த பருப்பை அந்த சாதத்தோடு கலந்துருங்க. அப்போ நீங்கள் சாதத்தை சாப்பிடும்போது அந்த பருப்பு இருக்கிறனால பருப்பை அரைக்கிற நோக்கத்தில் சாதத்தையும் சேர்த்து அரைச்சி சாப்பிடுவீங்க. ஆனால் சோறு சாப்பிடக்கூடாது. சோறு வந்து நோய்களை தரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் சோறு சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு பருப்புகளை வேக வச்சு முழுமையாக பஞ்சு பஞ்சாக வேக வைக்காமல், குழைய வேக வைக்காமல் விதை போல வேக வைத்து பருப்புகளை சாப்பிடுங்கள். மென்று அரைப்பதற்கு அங்கு வாய்ப்பு இருக்க வேண்டும். காய்கறிகளை நம்ம முழுமையாக வேக வைக்கக்கூடாது. எதுக்கு அரைகுறையாக வேக வைக்கணும்னா அப்போ தான் அதை கடித்து சாப்பிடுவோம், மென்று சாப்பிடுவோம். காய்கறிகளை ஏன் பஞ்சு பஞ்சாக வேக வைக்கக்கூடாதுன்னா முழுமையாக வே ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அப்போ நம்ம அதை அரைச்சே சாப்பிட மாட்டோம், கடிச்சே சாப்பிட மாட்டோம், மென்றே சாப்பிட மாட்டோம். மென்று சாப்பிடணுன்னா அரைகுறையாக வேக வச்சாதான் அந்த காய்கறிகளை அரைச்சி சாப்பிடுவோம். அரைச்சி சாப்பிட்டா தான் பற்கள் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரொம்ப நாளைக்கு இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு சாப்பிட முடியும். பற்கள் வாயில் பல் இல்லைன்னா நம்ம எதையுமே சாப்பிட முடியாது. வெறும் தண்ணி, ஜூஸு அந்த மாதிரி தான் குடிக்க முடியும். அதனால் பற்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த சாப்பாட்டிலேருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு இன்பம் இருக்குது பாருங்கள். சாப்பாடு ஒரு மிகப்பெரிய இன்பம். ஸோ அதாவது உணவு என்பது ஒரு மிகப்பெரிய இன்பம். நம்ம வாழ்வதற்கு இதெல்லாம் ரொம்ப நம்பிக்கை தரக்கூடியது. ரொம்ப நாள் உயிர் வாழணுன்னா பற்கள் உங்களுக்கு இருக்கணும்.
ரொம்ப நாளைக்கு இருக்கணும். இருவேளை பல் துலக்கணும், பல்லை தூய்மையாக ப பராமரிக்கணும். அப்புறம் ஈறுகளை நல்லா தேய்க்கணும், ஈறுகளை நல்லா சுத்தம் பண்ணணும். பற்களை மட்டும் சுத்தம் பண்ண போது சுத்தம் பண்ணால் போதாது. அந்த ஈறுகள் உள்ளுக்குள்ளே வாயில் இருக்கிற பற்களை தவிர மற்ற அனைத்து பகுதியும் தூய்மைப்படுத்தணும். நல்லா தேய்ச்சி வாய் கொப்பளிக்கணும். அப்போ தான் வந்து பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு வேலை கொடுக்கணும். பற்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும், சுத்தமாக இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கு வேலை கொடுக்கணும். நல்லா மென்று சாப்பிட்டு கடித்து அரைத்து சாப்பிடுகிற உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் பற்கள் உறுதியாக இருக்கும், தாடையும் உறுதியாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு இருக்கலாம். வாழணுங்கிற ஆசை உங்கள் வாயில் பற்கள் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். பற்கள் இல்லைன்னா அப்புறம் உணவை சாப்பிடவே முடியாது, வாழ்க்கையை வெறுப்பாயிடும். சாப்பிட்றது ரொம்ப க க கொடுமையாக இருக்கும், சாப்பிடவே முடியாது. அப்போ தான் பற்களோட அருமை தெரியும், பற்களை ஒழுங்காக பாதுகாத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் முடியும் கொட்டு கொட்டி போகும்போது தான் தெரியும், முடியை ஒழுங்காக பாதுகாத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் போ இருக்கும்போதே அதோட அருமை தெரியாமல் இருக்கிறது தான் அறியாமை. இருக்கும்போது அதோட அருமை தெரிஞ்சு அதை வந்து பாதுகாத்து வச்சுக்கணும். இல்லாமல் போய் இல்லாமல் போன பிறகு முடியோ பற்களோ இல்லாமல் போன பிறகு அதை நம்ம பாதுகாக்கிறன்னு அப்போ கவலைப்படுறதுல அர்த்தம் இல்லை.